நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சகரியா எட்டு பதிமூன்று. பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்படக் கடவது. Zechariah eight verse thirteen. Do not be afraid, but let your hands be strong. அன்பான சகோதர சகோதரிகளே, கணவன் நம் அருகில் இருந்தாலும், மனைவி நம் அருகில் இருந்தாலும், பிள்ளைகள் நம் அருகில் இருந்தாலும், நம் பெற்றோர் நம் அருகில் இருந்தாலும், அநேக சமயங்களில் நிறைய காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு கலங்குகிறோம். ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் கர்த்தர் நம்முடன் இருக்கிறார். நம் கைகளை திடப்படுத்திக் கொள்வோம். மனமே மனமே கலங்காதே, மன்னவன் இயேசு இருக்கிறார். ஆம், இவ்வாறு திடப்படுத்துவோம். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறவரே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். நீர் எங்களுடன் எப்போதும் காணப்படுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி. வீண் பயங்களை எங்களை விட்டு அகற்றி போடும். உமக்குள் எங்கள் கைகளை நாங்கள் திடப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன்.